அந்த osho அப்படின்ற ஒரு மனிதனை பார்க்காத, அவர் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காரு இந்த மனித சமுதாயத்துக்கு. சுகிசிவம் ஐயா வந்துட்டு சொல்லும்போது oshoவை திருடும் சாமியார்கள் அப்படின்னு கூட ஒரு காணொளி. இப்போது கைலாசில் நித்யானந்தா வந்துட்டு பார்த்தீங்கன்னா osho சன்னியாசி தான் அவரும். விதி முடிஞ்சவொடனே வீரியன் பாம்பு தீண்டும், கர்மா முடிஞ்சவொடனே மட்டும்தான் குரு தீண்டுவார். ஒரு உடம்புல வந்துட்டு இப்போ இந்த இடத்துல எனக்கு வந்துட்டு ஒரு வலி ஏற்படுது அப்படின்னு சொன்னால் எதனால் இந்த வலி ஏற்படுது? இந்த கௌரிசங்கர் தியானம்ங்கிற ஒரு இது இதுதான் வந்துட்டு கிரியா. இதை Rajinikanth கூட வந்துட்டு சொல்லியிருப்பார் வந்துட்டு பார்த்தீங்கன்னா. நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வழிபாடு, மூலிகை மருத்துவம், மாந்திரீகம், இந்த மாதிரி விஷயத்தில் இருந்து தான் நம்ம வந்துட்டு வடி அடிப்படையாக வந்துட்டு வந்திருக்கோங்க. இந்த மாதிரி கொடுத்து குணப்படுத்தி வந்துட்டு வந்திருக்கும் போது தான் எனக்கு இந்த oshoவை பற்றி வந்துட்டு புரிதல் ஏற்ப நம்ம மரபுல இருந்து தான் நான் oshoவுக்கு வந்தேங்க. எனக்கு வந்துட்டு முதல்ல வந்துட்டு osho அப்படின்னா வந்துட்டு என்னன்னு தெரியாது வந்துட்டு. எங்கள் முன்னோர்கள் வந்துட்டு வம்சாவளியினர் வந்து பார்த்திங்கன்னா சுவடி முறைகள், இந்த மாதிரியான மருத்துவம் தான், மூலிகை மருத்துவம். நான் மூலிகைக்காக நிறைய பயணங்கள் செஞ்சுருக்கிறோம். இந்த மாதிரி மருத்துவத்துக்காக வந்துட்டு நிறைய வந்துட்டு பயணங்கள் வந்துட்டு பண்ணிட்ட பிறகு தான் தினமும் வந்துட்டு ஜீவ சமாதியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா தியான முறைக்காக வந்துட்டு போவோம். மனம் அமைதியாக தியான முறைகளுக்காக வந்துட்டு போகும்போது தான் எனக்கு வந்துட்டு oshoவை பற்றி வந்துட்டு அறிமுகப்படுத்தியவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா சேலத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அன்னார் வந்துட்டு செந்தில் சுவாமி அவர் வந்துட்டு இருக்கார். எனக்கு வந்துட்டு நான் உட்காந்து ஒரு ஜீவ சமாதியில் உட்காந்து நான் வந்துட்டு அமைதியாக வந்துட்டு நீங்கள் அவர் வந்துட்டு கேட்குறாரு, என் பேர் வந்துட்டு அவருக்கு தெரியாது, என்ன அதுக்கு முன்னாடி வந்துட்டு அவர் பல ஆண்டுகளாக வந்துட்டு இருக்காரு, என்னை வந்துட்டு அவருக்கு தெரியாது. ஆனால் என் பேரை சொல்லி கூப்பிட்றாரு. வந்துட்டு கூப்பிட்டோன்னா எனக்கு வந்துட்டு ஒரு என்னது நம்ம பேர் யாருக்கு இவருக்கு எப்படி தெரியும் வந்துட்டு இவர் எப்படி நம்மளை வந்துட்டு சொல்லி கூப்பிட்றாரு, இது வந்துட்டு நடந்த சம்பவம் தான். கூப்பிட்றாரு. கூப்பிட்டோன்னா இப்போ நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு வந்துட்டு கேட்குறாரு. தியானம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறேன். தியானம்னா உனக்கு என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டார். இல்லை தெரியும், நான் வந்துட்டு சித்தர்கள் சொல்ல அமைதியாக உட்காந்து மந்திர நாமங்கள் நாம ஜபாவளியை வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன். பஞ்சாட்சரம் வந்துட்டு நான் மாறல் வந்துட்டு அப்படிது சிவைய நம நம சிவம சிவைய நம நம சி நம சிவைய சிவைய நம நம சிவம சிவைய நம, இந்த மாதிரி பல மந்திரங்களை வந்துட்டு சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருப்பேங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா. அப்போ வந்துட்டு அவர் வந்துட்டு சொன்னார், இல்லைப்பா இது மாதிரி oshoவை பற்றி வந்துட்டு இருக்குது. எனக்கு oshoவை பற்றி தெரியுமா? எனக்கு oshoனா யார் தெரியாது, அவர் ஒரு என்ன அவரும் சாமியாரா அப்படின்ற நம்மளோட என்ன நம்ம கிராமத்து சைடில் வந்துட்டு இருக்கிறப்ப எனக்கு வந்துட்டு அவரை பற்றி எனக்கு வந்துட்டு தெரியாது. நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு நான் இந்த மாதிரி மருத்துவம் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கப்புறம் அந்த oshoவை பற்றி எனக்கு வந்துட்டு புரிதல் ஏற்படுத்தினார். அதாவது குச்சுவாடான்ற ஒரு கிராமத்தில் சாதாரணமாக வந்துட்டு பிறந்த ஒரு மனிதன் என்லைட்மெண்ட் பன்னெண்டு வயசில் வந்துட்டு என்லைட்மெண்ட் ஆயிருக்காரு. தியானம்னா உனக்கு வந்துட்டு அமைதியான பிறகு வருவது தான் தியானம். உன்னோட சக்தி வந்துட்டு கீழ் நோக்கி. இப்போ நீ ஒரு ம ஒரு மருத்துவம் செய்யறதுக்கு ஒரு மூலிகையை வந்துட்டு எடுக்கிற எடுக்கும்போது வந்துட்டு பார்த்திங்கன்னா அது எப்படி வேலை செய்யுது, அது அந்த மூலிகை போய் வேலை செய்யுதா அப்படின்னு வந்து சொல்லும்போது அவர் சில புக்குகள்லாம் மறைந்திருக்கும் உண்மைகள், மருத்துவத்திலிருந்து மனமற்ற நிலை, இந்த மாதிரியான ஓஷோவுடைய புத்தகங்களை வந்துட்டு எனக்கு வந்துட்டு சொல்கிறாரு. சொல்லும்போது வந்துட்டு பயிற்சிகளை பற்றி அவர் வந்துட்டு சொல்கிறாங்க. அப்போ நான் ஓஷோவெல்லாம் வந்துட்டு போனால் இதில் வந்துட்டு தவறான ஒரு இன்றைக்கி நம்ம வலைத்தளங்கள்லாம் வந்துட்டு அவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு காமசாமியார் அப்படின்னு வந்துட்டு தவறான ஒரு இதை நான் வந்துட்டு இல்லை, அது வந்துட்டு ஒரு தவறான ஒரு விஷயத்தை தான் வந்துட்டு சொல்லி மக்களுக்கு வந்துட்டு புரிதல் இல்லாமல் புரிதல் இல்லாமல் வந்துட்டு செய்திருக்காங்க. அதனால் நம்ம வந்துட்டு இது நீ அவரோடைய அந்த osho அப்படின்ற ஒரு மனிதனை பார்க்காத, அவர் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காரு, இந்த மனித சமுதாயத்துக்கு, இந்த மனித குலத்திற்கு எப்படி வந்துட்டு என்னென்ன முறைகளை வந்துட்டு கொடுத்துருக்காரு அப்படின்ற விஷயத்தை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பாருங்கள். இது ஒரு பாட்டு, அதுதான் வந்து சொல்கிறாரு. இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம சித்தர்கள் முறையில் வந்துட்டு இருக்க ஒரு சைக்கிளை கொடுத்துட்டு நீங்கள் வந்துட்டு அமெரிக்காவுக்கு வந்துட்டு போகணும் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ நாட்கள் ஆகும், இதுவே ஒரு ஃப்ளைட்டு, இதே ஒரு ஜெட்டு கொடுத்தா எவ்வளோ நேரத்தில் வந்துட்டு பயணம் பண்ண முடியும், அதுவும் ஓகே தான். ஆனால் அதுக்கப்புறம் வந்துட்டு அப்டேட் பண்ணியிருக்கக்கூடிய ஞானிகள் வந்துட்டு இருக்காங்க. அதனால் osho வந்துட்டு ஒரு தப்பான மனிதர்களோ தப்பான மனிதரோ அப்படின்னு வந்து கிடையாது. அவரும் வந்துட்டு சாதாரணமான ம மனிதன்லேருந்து பன்னிரெண்டு வயதில் என்லைட்மெண்ட், அதாவது ஞானம் அடைந்து அவர் வந்துட்டு நம்ம திருமூலர் இதில் இருந்தும் பல மேலை நாடுகள்லேருந்து சுஃபி இந்த மாதிரி இருக்கக்கூடிய நாடுகள்லேருந்து பயிற்சிகளை வந்துட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்துட்டு சொன்ன osho கம்யூன் வந்துட்டு பார்த்திங்கன்னா அப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா மோகன் பாரதி சுவாமி அவர் தான் திருச்சியில் வந்துட்டு துவாக்குடியில் வந்துட்டு வச்சுருக்காரு ஆசிரமம் வந்துட்டு. அப்போ ஓஷோவோட டெக்னிக்லாம் எப்படி வந்துட்டு இருக்கு, இதுக்கும் அதுக்கும் என்ன நம்ம வந்துட்டு தியானம் பண்ணுறதுக்கும் இதுக்கும் என்னன்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்ல டைனமிக் எப்படி வந்துட்டு பயிற்சிகள் எப்படி செய்கிறேன் அப்படின்னு
இந்த osho வை பற்றி முழுமையாக ஓரளவு நானும் வாசிச்சிருக்கீங்க.
கண்டிப்பாங்க
osho வந்து வந்து சிவசூத்திரத்தை பற்றி பேசியிருக்காரு, பகவத்கீதை பற்றி பகவத்கீதையை பற்றி பேசியிருக்காரு.
ஆ நிறைய சொல்லியிருக்காரு. அஷ்டவர்க்க மகா கீதையை பற்றி சொல்லியிருக்காரு, மருத்துவத்தை பற்றி பேசியிருக்காரு, ஜீசஸ் கிரைஸ்டை பற்றி சொல்லியிருக்காருங்க.
ம் ஆமாம், அது மாதிரி இயேசு ஜீசஸை பற்றி நிறைய சொல்லியிருக்காரு. ஆ ஆ
பத்தாயிரம் மணி நேரம் வந்துட்டு பேசியிருக்காரு. இந்த மருத்துவத்தை பற்றி வந்துட்டு நிறைய பேசியிருக்காரு, மரங்களை பற்றி பேசியிருக்காரு, எல்லாத்த பற்றியுமே அவர் பேசாதது எதுவுமே வந்துட்டு கிடையாது.
ம் ம் ஆ
சுகிசிவம் ஐயா வந்துட்டு சொல்லும்போது ஓஷோவை திருடும் சாமியார்கள் அப்படின்னு கூட ஒரு காணொலி வந்துட்டு போட்டிருக்காரு.
ம்
வந்துட்டு பார்த்தீங்கன்னா osho கிட்ட இருந்தால் நீங்கள் எல்லாமே எடுத்திருக்காங்க அப்படின்னு வந்துட்டு வெளிப்படையாகவே வந்துட்டு சொல்லியிருக்காங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா.
ஆ ஆ ஆ
ஏன்னா இன்றைக்கி அது எல்லாமே இருக்குது, osho கிட்ட இருக்கிறது தான் அப்படியே வந்திருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா.
ம்
இப்போது கைலாசில் நித்யானந்தா வந்துட்டு பார்த்தீங்கன்னா osho சன்னியாசி தான் அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா துவாக்குடி மோகன் பாரதி சுவாமி இருக்கும்போதும் வந்துட்டு அங்கே வந்துட்டு நின்றுக்கிட்டு இருந்தவர் தான்.
ம் ம்
இந்த நாதபிரம்மம் பயிற்சிகள் இந்த மாதிரி டெக்னிக் நூற்றி பன்னெண்டு டெக்னிக் சிவசூத்திரத்துலேருந்து தான் வந்துட்டு எடுக்கிறார் வந்துட்டு osho.
ம் ம்
சுவியில் வந்துட்டு இருக்கிறாரு, மேலை நாடு சுவி தியானம் இந்த மாதிரி விபாசனா இந்த மாதிரி இருக்கிறதுக்கு எல்லாத்துலேயும் வந்துட்டு எடுக்கிறாரு வந்துட்டு பார்த்திங்கன்னா. ஏன்னா மனம் மனதை வந்துட்டு எப்படி வந்து நான் உடல் அல்ல மனமல்ல, எப்படி அந்த நிலைக்கு வந்துட்டு போயிட்டு நம்ம எப்படி வந்துட்டு இந்த இயற்கையோடு எப்படி நம்ம வந்துட்டு எப்படி சிவமாகிறது, எப்படி ஒன்றிணைவது, இயற்கையோடு ஒன்றிணைந்து வாழ்வது அப்படின்னு வந்துட்டு சொல்லும்போது தான் டெக்னிக் நான் வந்துட்டு போய் தான் அந்த osho வோட டெக்னிக்ஸை வந்துட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு காலையில் டைனமிக் தியானம் ஆறு டு ஏழு வந்துட்டு டைனமிக் தியானம் அப்படின்றத இன்றைக்கி வந்துட்டு அதை பார்த்திங்கன்னா பல பேர்களை மாற்றிட்டு சுதர்சன நிறைய பேர்களை மாற்றிட்டு இன்றைக்கி வந்து தியானமாக வந்துட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது காலையில் வந்துட்டு டைனமிக் தியானம், அதுக்கப்புறம் நாதபிரம்மம், அதுக்கப்புறம் நடராஜ் தியானம். ஏன்னா பிரபஞ்சம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆடிக்கிட்டு தான் இருக்குது. இந்த உடம்பு வந்து நம்ம உடம்பு ஆடிக்கிட்டு தான் இருக்குது வந்துட்டு பார்த்திங்கன்னா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும், ஆடிக்கிட்டு தான் இருக்கும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆடி தான் நடராஜர் தான் எல்லாமே வந்து நடராஜ தத்துவத்தோட ஒவ்வொரு உணவும் ஆடிக்கொண்டிருக்கு.
ஒவ்வொரு அணுவும் மாறிட்டு தான் இருக்கு.
அப்படி நின்றுச்சுன்னா வந்துட்டு இதாகிடுவோம் அப்படின்னு வந்து சொல்லும்போது தான் நடராஜ நடராஜ தியானம். அதுக்கப்புறம் ரெண்டு நாலு மணி குண்டலினி தியானம். குண்டலினி தியானம் கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஆறு நாற்பதுலேருந்து வந்துட்டு பார்த்திங்கன்னா ஏழு எட்டு மணி வரைக்கும் வந்துட்டு பார்த்திங்கன்னா அதாவது மாஸ்டர், அதாவது குருவோடைய சத்சங்கம் நடக்குங்க. என்ன சொல்கிறாருன்னா, விதி முடிஞ்சவுடனே வீரியன் பாம்பு தீண்டும். ஒரு கர்மா முடிஞ்சவனை மட்டும்தான் குரு தீண்டுவார். அது வீரியன் பாம்பு வந்து கழிச்சுன்னா மரணம் கண்டிப்பாக வந்து ராஜன். இது மாதிரி வந்துட்டு சொல்லும்போது வீரியன் பாம்பு விதி முடிஞ்சவனை தான் வீரியன் பாம்பு தீண்டும், கர்மா முடிஞ்சவனை மட்டும்தான் குரு தீண்டுவார். இதுதான் அவர் சொல்கிறது. அப்போ யாருக்கு அந்த பிளெஸ்ஸிங், குருவோட பிளெஸ்ஸிங் இருந்தால் தான். ஏன்னா மாதா பிதா குரு, குரு தான் வந்து நமக்கு வந்துட்டு இறைநிலை எல்லா விஷயத்தையும் நமக்கு வந்துட்டு கொடுக்க முடியும். குருவுக்கு மட்டும்தான் ஒரு மனிதனின் தலையெழுத்தை மாற்றக்கூடிய விஷயம். அதுவும் எப்படின்னா கால் பெருவிரலால் அந்த தலையெழுத்தை மாற்ற முடியும். இதனால தான் வந்து நம்ம இதில் வந்துட்டு சிவனுக்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம தட்சிணாமூர்த்தி குருவாக வந்ததாகவும் அவராக குருவாக வந்ததாகவும் வந்து சொல்கிறாங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா. அதுதான் அந்த தவ முறைகள், பயிற்சி முறைகளை வந்துட்டு அவர்கிட்ட இருந்து அந்த புரிதல் ஏற்படுத்தி அதுக்கப்புறம் osho வுடைய புத்தகங்களை வந்துட்டு புத்தகங்கள் வந்துட்டு எளிமையாக வந்துட்டு புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா வந்துட்டு அவரோட பிளெஸிங் அனுகிரகம் வேணும். குருவோட இருந்தால் தான் இப்போ ஒரு சுவடி வந்துட்டு இருக்குது. இப்போ அங்கே நான் வந்துட்டு இப்போ சுவடி வச்சுருக்கீங்க, ஓலை சுவடிகள் வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய அனுகிரகம் இல்லை எனக்கு முன்னோர்கள் வந்துட்டு சொல்லி எப்படி இதை நான் படிக்கணும் இல்லை எப்படின்னு சொல்லியிருந்தால் மட்டும்தான் எனக்கு வந்துட்டு புரிதல். மருத்துவமே இருக்குதுன்னு சொன்னாலும் எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி குரு தொட்டு காட்டாத வித்தை வந்துட்டு சுட்டு போட்டாலும் பலிதமாகாது வந்துட்டு சொல்கிற போது குருவோட இதுதான். அதுக்காக வந்துட்டு நம்ம ஒரு osho வுடைய பயிற்சிகளை வந்துட்டு டைனமிக் தியானம் இது மாதிரி வந்துட்டு செய்து ஒரு மூன்று நாள் மூன்று நாள் பயிற்சிகளை வந்துட்டு பண்ணும்போது வெளியில் வரும்போது வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த உலகமே புதுமையாக இருந்த மாதிரி இருந்தது, ஆச்சரிய பிரமிப்பாக இருந்தது. வந்துட்டு உடல் வந்துட்டு பார்த்திங்கன்னா அப்படி டைனமிக் தியானம் நீங்கள் வந்துட்டு செய்தீங்கன்னா அப் அந்த வேர்வை வந்துட்டு நம்ம உடம்புலேருந்து வேர்வை வரும், கர்மா வெளியேறுவதை நீங்கள் கண் கூட வந்துட்டு பார்க்கலாம். அந்த வேர்வை வந்துட்டு அப்படி டிச்சி நாத்தத்தோட அவ்வளோ ஒரு ஒரு நான் மோசமான ஒரு அந்த இது வந்துட்டு அப்படி ஒரு நாத்தம் அப்படி வந்துட்டு அடிக்கும் அந்த இதில். நீங்கள் தனிமையாக வந்துட்டு டைனமிக் தியானம் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வயசானவங்க வந்துட்டு பண்ண முடியாது. அதுக்காக தான் நிறைய டெக்னிக்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்காரு வந்துட்டு பார்த்திங்கன்னா. அப்போ குண்டலினி தியானம் வந்துட்டு பண்ணால் நின்றுக்கிட்டு செய்கிறது தான் இந்த நாதபிரம்மம் உட்காந்துக்கிட்டு வந்துட்டு செய்யக்கூடிய ஒரு இது. நடராஜ் வந்துட்டு நடனம் வந்துட்டு பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் விளக்குக்கெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா கௌரி சங்கர்னு வந்துட்டு இருக்குது. தீபத்தை வச்சுட்டு பயிற்சி வந்துட்டு பண்ணுறது எல்லாத்துக்குமே மியூசிக்கோடு வந்துட்டு கொடுத்துருக்கிறதா osho வோட பயிற்சி.
நான் நிறைய பயிற்சிகள் வந்துட்டு அதுக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்திங்கன்னா பயிற்சிகள் வந்து நிறைய பயிற்சி பண்ணுறவங்ககிட்ட வந்துட்டு போயிட்டு போயிட்டு இருப்பேன். இந்த தியானம்னா என்ன, தவ பயிற்சி, கொயங்கோ, விபாசனா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறைய பயிற்சியாளர்கள் பயிற்சிகள், வாசியோகம், இந்த நம்ம சித்தர்களுடைய வாசியோக பயிற்சி, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாமே வந்துட்டு வாசியோகம் பண்ணவங்களுக்கெல்லாம் வந்துட்டு நிறைய முறைகள் வாசியோகத்துக்கெலாம் வந்துட்டு கேட்டிருப்பேன். அவங்களுக்குலாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய புக்ஸு, அது வந்துட்டு முறையை ஒன்றால் செய்ய முடியாது, அது வந்து நிறைய பக்க விளைவுகளை ஏற்படுத்துது, அதுக்கு மருந்துகளை வந்துட்டு சாப்பிட்ணும், உடல் வந்துட்டு சரியாக வச்சுக்கணும், இந்த மாதிரியான எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, நிறைய உணவு முறைகள் நீங்கள் தான் சமைச்சு சாப்பிட்ணும், நாம் உப்பு புளி காரம் சேர்த்துக்க கூடாது, தனிமையாக இருக்கணும், குகைக்குள்ளே இருக்கணும், இந்த மாதிரியா வந்துட்டு சொல்லும்போது வந்து இது வந்துட்டு புதுசாக இருந்தது அப்டேட் பண்ணுறது, ஏதோ புதுமையான ஒரு விஷயமா இருக்குது, ஏன்னா வித்தியாசமான ஒரு பயிற்சி கத்துறாங்க. இதில் நோ மைண்ட் தெரப்பி, அந்த உளறல் மொழி, இந்த மாதிரி வந்துட்டு ஏழு நாள் வந்துட்டு இருக்கும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் ரசவாத மாற்றங்கள்,
ஓ,
ரசவாத மாற்றங்கள், கெமிக்கல் ரியாக்ஷன், ஒரு வேதியியல் மாற்றங்கள் வந்துட்டு நடந்தது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு மாற்றங்கள் வந்துட்டு நடக்கும்போது தான் ஓ நமக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம மருத்துவம், அதுக்கு முன்னாடி அந்த மூலிகை மருத்துவம் இந்த மாதிரி மருத்துவங்கள் கொடு கொடுத்துக்கிட்டு இருந்து அதில் வந்துட்டு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது.
கெமிக்கல் ரியாக்ஷன்
அதுக்கு பிறகு வந்து சும்மா விபூதி கொடுத்தாலுமே சரி, இல்லை சும்மா பார்த்துட்டு போனாலே எனக்கு சரி நல்லாயிருக்கு, உங்ககிட்ட பேசுனா எனக்கு வந்து நல்லாயிருக்கு, பார்த்தா நல்லாயிருக்கு, இது பெருமைக்காகவோ இல்லை வந்துட்டு வரணும், இது நம்ம சேனல் வந்துட்டு இதாகணும், நம்ம இதுக்காக அந்த மாதிரியான விஷயம் நடந்ததை உண்மையை வந்துட்டு என்ன நடந்ததோ அதை வந்துட்டு அப்படியே வந்துட்டு நம்ம ம் ம்
நடக்குது. இந்த osho வகுப்புனாவே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன பொதுவான புரிதல்னா, அங்கே ஒரு வன்முறை, ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்குவாங்க, செக்ஸுவல் நிர்வாணமாக டான்ஸ் ஆடுவாங்க, யோகா பண்ணுவாங்க.
ஆ ஆ நிர்வாணமாக இருக்கிறாங்க, ஆ இந்த மாதிரியான ஒரு தவறான அது கம்யூனில் வந்துட்டு பூனாவில் வந்துட்டு அந்த மாதிரி வந்துட்டு முன்பு வந்துட்டு அது சரியான புரிதல் இல்லாமல் நடந்திருக்கலாம். ஆனால் இப்போ வந்துட்டு மோகன் பாரதி சுவாமி இருக்கும்போதெல்லாம் வந்துட்டு போனால் ஒரு சின்ன இது நடந்தாலும் வெளியில் போயிடுங்க அது சொல்லும்போது அப்படி தான் வந்து சொல்லுவார். ஆனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான எதுவும் இல்லை. நாங்கள் வகுப்பு எடுக்கும்போது கூட இப்போ கோயம்புத்தூர், சென்னை இது மாதிரிலாம் வகுப்புகள் எடுக்கும்போது கூட வந்துட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு இப்போ ஏன்னா எனர்ஜி வந்துட்டு சொல்கிறாருங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த ஆண் பெண், அதாவது இது இப்போ அர்த்தநாரீஸ்வரர் தத்துவம் இருக்கு இல்லைங்க, ஆண் பெண், இதை வந்து ஒன்றாக இணைச்சி சக்தியை வந்துட்டு மேல் நோக்கி வந்துட்டு செய்கிறது தான், நீங்களும் சிவமாக மாறுவது தான். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெண்டும் வந்து ஒன்றா வந்துட்டு சக்தி இதில் நம்ம உடம்புலேயே வந்துட்டு ஆண் பெண் வந்துட்டு இருக்குது, இது ரெண்டும் ஒன்றாக வந்துட்டு இருந்தால் இதை சுழுமுனைன்னு வந்துட்டு சொல்லுவாங்க. இந்தாண்ட ஆண் இந்தாண்ட இடகலை பிங்கலை சுழுமுனைன்னு வந்து சொல்கிறது, மூன்றும் ஒன்றாக இருந்தால் இப்போ தேர்ட் ஐ ஓப்பன் ஆகும் இப்படின்லாம் வந்துட்டு சொல்லக்கூடிய அந்த பயிற்சி எவ்வளோ நாள் இந்த பயிற்சிகள் ஆகும் வரை பயிற்சிகள் வந்துட்டு பண்ணு, மரணத்தை கொண்டாடுங்கள், இந்த மாதிரி புரிதல் ஏற்படுது. நான் அதில் தான் அந்த பயிற்சிகளை வந்துட்டு செய்யும்போது எனக்கு நிறைய மாற்றங்கள் வந்துட்டு என் உடம்புலேயே நிறைய மாற்றங்கள் வந்துட்டு இருந்தது. நிறைய மாற்றங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாடி இல்லாத மாதிரி இருக்கும்.
ஓ!
வந்துட்டு பார்த்திங்கன்னா பாடி பாடி இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா தூங்கும்போது வந்துட்டு பார்த்திங்கன்னா உடம்புக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து நம்மளால் உணர முடியும். இப்போ ஒரு உடம்புல வந்துட்டு இப்போ இந்த இடத்துல எனக்கு வந்துட்டு ஒரு வலி ஏற்படுது அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த வலி ஏற்படுதா, எதனால் இந்த வலி ஏற்படுது, அப்போ என்ன பிரச்சனை, அது வந்து தானாகவே சரி பண்ணிக்கக்கூடிய விஷயமா அந்த அந்த கூர்மை நான் கவனித்து அது கூட வந்துட்டு இது பண்ணும்போது வந்துட்டு பார்த்திங்கன்னா தானாகவே அந்த வலி வந்துட்டு சரியாகக்கூடிய விஷயமாகும். நமக்கு வந்துட்டு இப்போது நம்ம பைக்கில் வந்து ட்ராவல் பண்ணுறோம், அந்த பண்ணும்போது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு விபத்துக்கள் வந்துட்டு நடக்க சென்சிட்டிவாக மாறிடுதுங்க நமக்கு வந்துட்டு. இப்போ எப்படிங்க நிலநடுக்கம் இது மாதிரி பூமி இதெல்லாம் வரும்போது பறவைகளுக்கு வந்துட்டு முன்பு வந்துட்டு தெரிஞ்சிடும், இயற்கைக்கு வந்து தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிற மாதிரி நமக்கும் வந்துட்டு முன்கூட்டியே வந்துட்டு ஒரு விபத்து வந்துட்டு சென்சிட்டிவாக மாறும் வந்துட்டு நமக்கு இப்போ அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறோம். இல்லை ஒரு மனிதன் வந்துட்டு வராங்க, நமக்கு எதுக்காக வராங்க, அவங்க நன்மையான விஷயத்துக்காக எதுக்காக வராங்க, அது அதை வந்து நம்ம முன்கூட்டியே வந்துட்டு தெரிந்து கொள்ளணும். இதை தான் வந்துட்டு கூடு விட்டு கூடு பயம்னு சொல்கிறாங்க. நம்ம முன்கூட்டியே எதுக்காக அஞ்சன முறைகள்லாம் வச்சுக்கிட்டு சொல்கிறது, அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரு சாதாரணமான ஒரு பயிற்சியில் இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடக்குதா வந்துட்டு. இப்போ தியான பயிற்சிகளில் விளக்கு வச்சு நம்ம வந்துட்டு கௌரி சங்கர் தியானம் வந்துட்டு பண்ணுறோம். அது தொண்ணூறு நாள் பண்ணும்போது நம்ம உடம்பே வந்துட்டு மாறிடுது. நான் அந்த பயிற்சி வந்து நான் தொடர்ந்து வந்துட்டு ம் வள்ளலார் சொன்ன மாதிரி இவர் வந்துட்டு புதுசாக மியூசிக் வந்து அவங்க வந்துட்டு கண்ணாடி வச்சு இது மாதிரி வந்துட்டு ஐயா சொல்லியிருப்பார் வள்ளல் பெருமான்.
வள்ளலார் சொன்ன தியான முறை அது. ஆ. இது ஒரு ஆ.
இவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா வித்தியாசமாக வந்துட்டு அதுக்கு மியூசிக் கொடுத்துட்டு ஒவ்வொரு நாலு நாலு ஸ்டெப்பாக வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மூச்சை வந்துட்டு இழுத்து மூக்கு ரெண்டு துவாரத்தின் நாசியின் வழியாக இழுத்து உள்ளே தேக்கி வச்சுட்டு வாய் வழியாக விட்டுறணும். இது வந்துட்டு பதினைந்து நிமிடம். ரெண்டாவது வந்துட்டு பார்த்திங்கன்னா விளக்கை வந்துட்டு பதினைந்து நிமிடம் வந்துட்டு பார்க்கணும், பார்க்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எழுந்து நிற்கணும், அதுக்கப்புறம் அமைதியாக உட்காரணும். இந்த நான்கு நிலைகள் வந்துட்டு சொல்லும்போது அந்த எழுந்து நிற்கும் போதெல்லாம் நிற்க முடியாது நம்மளால் வந்துட்டு பார்த்திங்கன்னா அப்படியே வந்துட்டு சுற்றி கீழே விழுவுற மாதிரி வந்துட்டு இருக்கும். நம்ம தெரியாமலே வந்துட்டு ஒரு விதமான மாற்றங்கள் அதாவது செய்துக்கிட்டு செய்யும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இது நடந்த சம்பவம். ஒரு வெளிநாட்டிலேருந்து ஒருவர் வந்துட்டு கம்யூனில் வந்துட்டு செய்துக்கிட்டு அவர் எதுவும் பண்ண மாட்டார். இந்த கௌரிசங்கர் தியானம்ங்கிற ஒரு இது இதுதான் வந்துட்டு கிரியா. இதை ரஜினிகாந்த் கூட வந்துட்டு சொல்லியிருப்பார் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரஜினிகாந்த் நம்ம நடிகர் ரஜினிகாந்த் வந்துட்டு நான் இந்த தியானத்தை வந்து அது வேறு மாதிரி வந்துட்டு சொல்லி சொல்லியிருப்பார். இந்த ஏதோ பண்ணுறேன், இது மத்திய அரசு வந்துட்டு இந்த மியூசிக் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிலாம் வந்துட்டு சொல்லி அதை வந்து நான் பண்ணிகிட்டு இருக்கேன், மூணாவது ஸ்டேஜ் நாலாவது ஸ்டேஜ் அப்படிலாம் வந்து சொல்லியிருப்பார். அப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா இதுதான் இந்த இதுதான் வந்துட்டு பாருங்க வள்ளல் பெருமான் நம்ம ஆரம்பத்தில் அவர் ஓப்பனாக சொல்கிறாங்க, osho நான் இங்கேருந்து எடுக்கிறேன், நான் நிறைய கேட்குறேன், ஆனால் எனக்கு கிடைக்கல, எனக்கு கிடைச்ச விஷயத்துலேருந்து வெளிநா மேலை நாடுகள்லேருந்து இருக்கக்கூடியதுல சுஃபி தியானம் இந்த மாதிரி இருக்கிறதுலேருந்து தான் நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவரு வந்துட்டு அதை வந்துட்டு இது பண்ணுறாரு, ஆல்ட்ரு பண்ணி அதை வந்துட்டு மனித குலத்துக்கு இன்னும் எத்தனை தலைமுறைகள் ஆனாலும் இது வந்துட்டு எத்தனை ஜென்ரேஷன் வந்தாலும் சரி அதுக்கு வந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் புதுசாக வந்துட்டு அப்டேட் பண்ணுறாங்கன்னா என்னுடைய சன்னியாசிகளாக இருப்பார்கள். இதை வந்து புதுமைப்படுத்தினாங்கன்னா என்னுடைய சன்னியாசிகள் தான் புதுமைப்படுத்துவாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. அதுலேருந்து தான் நம்ம வந்துட்டு இந்த பயிற்சிகளை வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு ஒரு தவறாக அதை புரிதல் மக்கள் இடத்துல வந்துட்டு இதை கொண்டுட்டு போகணும். இவ்வளோ இதை வந்துட்டு என்ன பண்ணணும், பணக்காரர்களுக்கு மட்டும்தான் இந்த பயிற்சியா, இல்லாதவங்களுக்குலாம் இந்த பயிற்சி இல்லை, எது அப்படி இல்லை, எல்லா வீட்டில் இருந்தபடியே நீங்கள் வந்துட்டு செய்யலாம். அதுக்கு இன்றைக்கி எல்லாமே வந்துட்டு வசதி வாய்ப்புகள் வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வலைத்தளங்களில் அதுக்குண்டான Music வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அது எப்படி செய்யணும்னு வந்துட்டு மொழிபெயர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துக்கலாம். பார்க்கல அதை வந்து அதை என்ன சொல்கிறாருன்னு கண்டினியூட்டி, தொடர்ந்து அதை வந்துட்டு செய்துக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு உலை வைக்கிறோம், அடுப்பில் வந்துட்டு பார்த்திங்கன்னா உலை கொதிச்சதுக்கப்புறம் தான் அரிசி போடுறோம். அரிசி போட்டதுக்கப்புறம் அது சாதமாக வந்ததுக்கப்புறம் தான் அதை சாப்பிட, அதுக்கெல்லாம் சாம்பார்லாம் வச்சு அதை சாப்பிட முடியுது. அது மாதிரி அந்த முழுமை பெறுற வரைக்கும் நீங்கள் செய்துக்கிட்டு இருக்கணும். எனக்கு வந்துட்டு இது கொஞ்சம் செய்கிறோம், அதுக்கப்புறம் மனம் என்ன பண்ணும், அங்கே ஓடும், அங்கே ஏதோ புதுசாக ஒரு பயிற்சி செய்கிறாங்களாமே, இல்லை எனக்கு இது செட் ஆகலை, இப்படி இப்படி நம்ம தேடி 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 தேடியும் நேரத்தையும் காலத்தையும் வந்துட்டு வீணடிச்சிடுறோம். அதை வந்துட்டு ஒரு பயிற்சியாக உனக்கு வந்துட்டு இது இதை வந்து நீங்கள் தொடர்ந்து வந்துட்டு செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்துட்டு கண்டிப்பாக பெற முடியும். இது என்னுடைய அனுபவத்தை தான். இது பயிற்சிகள் வந்து தொடர்ந்து வேணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஆசிரமத்தில் வந்துட்டு நம்ம பயிற்சிகளும் வந்துட்டு சொல்லித்தரோம். நல்ல உங்கள் இடத்துக்கு வந்துட்டு இப்போ ஒரு பத்து பேர் சேர்ந்துருக்காங்க அப்படின்னு சொன்னாலுமே வந்துட்டு பயிற்சிகள் வந்துட்டு நம்ம அங்கே போயிட்டு எல்லாருமே வந்துட்டு சேர்ந்துக்கலாம். இல்லை உங்கள் பகுதியில் இப்போ சென்னை பகுதியில் இருக்கீங்க, கோயம்புத்தூர் பகுதியில் வந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஓஷோவோட கம்யூனில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு போயிட்டு செய்து பார்க்கலாம். இதை பகவான் ஓஷோவும் வந்துட்டு சொல்லக்கூடிய மூன்று நாள் செய்து பார், உனக்கு பிடிச்சிருந்தா இல்லை எல்லாம் தூக்கி குப்பையில் போட்டு போ. இதனால் வந்துட்டு பக்க விளைவுகளோ எந்த ஒரு உடல் உபாதைகளோ எந்த ஒரு விஷயம் என்ஜாய் பண்ணி பண்ணு, சாதாரணமாக பண்ணு, என்ஜாய் பண்ணி பண்ணு, இயல்பான நிலையிலிருந்து பண்ணு, ஏசி வேணுமா போட்டுக்கோ, எல்லாமே போட்டுக்கோ அப்படின்னு வந்துட்டு சொல்லக்கூடிய பயிற்சி முறைகள் தான் சிவ நூற்றி பன்னெண்டு டெக்னிக்ஸ் வந்துட்டு கொடுக்குறாரு. இதிலிருந்து தான் வந்துட்டு அதில் அதில் வந்துட்டு முக்கியமாக வந்துட்டு சொல்கிறது என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால்,